Top fans. எங்கடி தங்கம்? காட்டுங்க. வெரி குட், அழகா எழுதுங்க. இங்க இருந்து ஆ போடு. ம் கேப் போடுங்க பென் பின்னாடி. ஆ cap cap very good. Hello, hi hi. எழுதுங்க எழுதுங்க. எழுதுமா. இப்படி பிடிச்சிக்கோ பென், இப்படி இப்படி. இங்கே பாரு. ம் இங்கே பாரு. ம் காட்டு, அம்மா எழுத்துறேன். இங்கே பாரு. எத்வா. உன் நேம் எழுதுறேன் பாரு. இரு, உன் நேம் எழுதி தரேன். இது எத்வா. ம் எழுதுங்க எழுதுங்க. இதோ இருக்க பாரு. இது தமிழ் எழுதியிருக்கேன் அம்மா, இது இங்கிலீஷில் எழுதியிருக்கேன்.
நான் தான்
எங்க?
நான் தான்
சூப்பர். இருக்காத, இங்கே காட்டு. ஆ போடு, அப்படியே அப்படியே எழுது. நான் அம்மா சொல்கிறேன். ஆ very good. ஆ போட்டுட்டான் தங்கப்பிள்ளை. கையை வச்சு இல்லை, அதை வச்சு எழுது. ஹாய், ஹலோ மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள். ஹாய்.
போட்டேக்கா அம்மா, போட்டேக்கா.
ம் சரிடா.
அம்மா போட்டேக்கா.
ஃபோட்டோவா? ம் சரி, எடுத்து வச்சிருக்க அம்மா. மேடம் நான் லைக் போட்டுட்டேன். Thank you thank you.
அம்மா நான் தான் போட்டேன்.
சூப்பர்ரா தங்கம், சூப்பர். அடுத்தது எழுதுங்க, அடுத்தது எழுதுங்க. அதிலே ஆ போடு.
உப்பா பட்டா.
ம், படுத்துக்கோ. ராஜு மகா ஹாய்.
அம்மா நான் போட்டா.
எங்கடா தங்கம் காட்டுங்க.
நான் போட்டா.
வாவ் சூப்பர். நீங்க தான் எழுதுனீங்களா?
அம்மா நான் போட்டா.
ம், வெரி குட்ரா தங்கம். எழுதுங்க எழுதுங்க. I like like to you. Okay, thank you thank you. You are from Mayiladuthurai. Madam, நீங்கள் உங்கள் குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கீங்க மேடம். நான் குறுக்கே வந்து தொந்தரவு செய்து விட்டேனா மேடம்? அப்படிலாம் இல்லை ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா நான் போட்டா.
பாடெல்லாம் சொல்லி கொடுக்கல.
அம்மா நான் போட்டா.
தம்பிக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது, எழுதிட்டு இருக்காரு நோட்டில்.
அம்மா நான் போட்டா.
ம், சூப்பர்ரா தங்கம். அவன் நோட்டில் எழுதி கிறுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நான் தான் எழுதுனேன்னு சொல்லிட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்லை. I am studying in A V C. Up A V C அப்படியா? ஓகே ஓகே, இங்கே தான் மயிலாடுதுறை பக்கம், மயிலாடுதுறை ஏவிசி தானே? ராஜு மகா. என்ன பட்டு எழுதுற?
ஹே அவன பெண்ணா ஆ ஆ போட்டா.
ஆ, என்ன எழுதுறீங்க? ஆ ஆ ஆ போடுறீங்களா?
அம்மா நான் போட்டா.
சூப்பர் தங்கம், சூப்பர். இதுலயே எழுது, இந்த அந்த இடத்துல எழுது. கிழிக்க கூடாது, படிச்சு கிழிச்சவங்க தான். எழுது இதுல. ஆ போடு. பாப்பா நேம் என்ன? ம், எத்வா. பாப்பா இல்ல, தம்பி. குழந்தை நீங்க நல்லா படித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வர வேண்டும் என்று குழந்தை வாழ்த்துக்கள். Thank you thank you so much.
சூப்பர்.
அம்மா தானேட்டா தானேட்டா.
ம் என்னடா? ஆ சரி, நீ எழுது, நான் எடுக்கிறேன். எழுதுங்க எழுதுங்க. அதிலே கையில் கிறுக்கக்கூடாது, நோட்டில் மட்டும்தான் எழுதணும், ஓகேவா? வேற எங்கேயும் எழுதக்கூடாது. சரிங்க மேடம். சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் இன்று என்ன சாப்பாடு? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு தோசை வித்து சட்னி. மாயாவரம் நீங்கள் எந்த ஏரியா? நீங்கள் எந்த ஏரியான்னு சொல்லுங்கள் மாயாவரத்தில்.
அம்மா தானே போட்டா.
சூப்பர் தங்கம், வெரி குட். பேப்பர் கிழிக்க கூடாது, அப்படியே எழுது. நானும் தோசை தான் சாப்பிட்டேன். Okay okay. I am Kattumannar Kovil. ம் நான் மயிலாடுதுறை பக்கத்தில் தான். பேப்பர் பிக்காதம்மா, பேப்பர்லாம் கிழிக்கக்கூடாது. ஒரு இடத்துல எழுத மாட்டேன், இங்கே எழுது. ஓகே. என்ன எழுதுறீங்க?
போட்டா போட்டா அ ஆ இ ஈ போட்டா.
ம் அ ஆ இ ஈ போடுறீங்களா? ஓகே. ஏபிசிடி போடல?
ஏபி போட்டல.
போட தெரியலையா? One two three.
அண்ணத்தி.
One two three. One two three போடு.
அம்மா அண்ணத்தி.
கட்டு. One two three.
அண்ணத்தி அண்ணத்தி போட்டா.
எங்க த்ரீ போட்டிருக்கா?
இல்ல இல்ல அண்ணத்தி.
Super super.
அம்மா தால்.
Okay Soumya.
அம்மா தால்.
ம்
அம்மா தால்.
ஓகே
தால் போட்டா.
ஓகே ஓகேடா ஓகேடா.
அம்மா இங்கிட்டு பால் தால் போட்டா.
ம் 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 சூப்பர்.
தானே போட்டா.
ம்.
மா நானு தாள் போட்டா.
ம் சரிடா, சூப்பராக இருக்குடா.
தாள் போட்டா.
சூப்பர் சூப்பர். ஸ்டார் போட்டு அம்மா ஸ்டார் போட்டு தரேங்க. வெரி குட்.
தா போட்டா.
ம் ம்.
அங்கே போட்டா அங்கே.
போட்டேன்டா போட்டேன்டா. அதுலேயும் ஸ்டார் போடுங்க.
தாள் போட்டா.
ம்.
அம்மா தாள்.
ம் ஓகேடாம்மா.
அம்மா
ம்.
நானு போட்டா.
ஓகே. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அங்க போட்டா.
இங்கே கை அப்படியே அப்படியே. ஆ ஆ.
ஆ.
இது ஆ.
ஆ.
இது ஈ.
ஏ.
இது ஈ.
ஏ.
இது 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 அம்மா ஊ போடுறேன். இது இது ஊ.
நான் போட்டோ. ஓ.
உ ஊ.
அம்மா கேமி. நான் போட்டேன்.
ம். Here here I am. கிறுக்காதம்மா. யாரும் லைவில் காணவில்லை.
அம்மா கண்ணை போட்டா.
ம் சரிடா.
அம்மா கண்ணை போட்டா.
ம் போடுங்க.
அம்மா கண்ணை போட்டா.
ஆ. Here one A M. One ஏஎம்மா? புரியலையே. Here one A M.
நான் தான் கண்ணை போட்டா. அம்மா
Singapore. ஓ ஆ.
நான் தான் கண்ணை போட்டா.
ஓகேடா ஓகேடா, சூப்பரா. சிங்கப்பூரா? இந்த ஊர் மா காட்டுமன்னார்குடின்னீங்க, அப்புறம் சிங்கப்பூருங்கிறீங்களே. கணேசன்.
நானா பெண்ணா போட்டா.
ம் சரிம்மா.
அம்மா பொம்மை போட்டா.
ம் ஓகேம்மா. பொம்மை போடு.
பொம்மை போட்டா.
இங்கே காட்டாம்மா, பொம்மை போட்டு தரேன்.
பொம்மை போட்டா.
இங்கே வா.
பொம்மை போல்.
ம் இரு. பொம்மை.
அம்மா.
ஆ இரு.
அம்மா.
ஆ பொம்மை இந்தா. அவ்வளோதான், பொம்மை ரெடி. சரிங்க மேடம், நான் லைக் போட்டேன். உ உங்களிடம் கொஞ்ச நேரம் சந்தோஷம் பேசிட்டேன் மேடம். மீண்டும் நாளை சந்திப்போம். பாய். வாழ்த்துக்கள். வளர்க வாழ்முடன். Okay, bye bye bye. From I'm Kattumannar Koil steady Mayavaram working Singapore. Oh okay okay. ம் ஓகே ஓகே ப்ரோ. என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
உப்பா.
எத்வாவா?
ஆமா உப்பா.
ம் அது எத்துவா இல்லை. எத்துவாவை ஏன் அப்படி போட்டு வச்சிருக்க? ம் இந்த நான் போட்டு தரேன், எழுதி தரேன் இரு.
நான் போட்டா. ஈ சு
ஏ தோ ஏக் தோ தீன் சார்.
த. நான் போட்டா.
ஓகே சிஸ்டர். என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ?
உப்பா.
எத்துவாவாடி?
ஆமா உப்பா.
சரி சரி சரி. இன்ஜினியர். Okay okay.
நான் போட்டா.
ம் கிறுக்காத பட்டோ, அது மேலே எழுது பட்டோ. தாமஸ் ஜெனிஃபர் ஹாய் சிஸ்டர், வணக்கம். குட்டீஸ் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? குட்டீஸ் நல்லா இருக்கான். உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா?
Third like, thank you. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக யூடியூப்லேயே இப்போ வரலை, இப்போ தான் வரேன்.
அம்மா நானா
கொஞ்சம் பிஸி.
அம்மா
ஆமாம், சூப்பர்டா சூப்பர்டா. அதனால் என்னால் லைவ்க்கு வர முடியல, ரீல்ஸும் போடலை. யூடியூப்க்கு இப்போ தான் வரேன். இன்றைக்கி தான், இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
அம்மா நானா கையா இல்ல.
கையில் எழுதக்கூடாதுன்னு அடி விழும். நோட்டில் மட்டும் தான் எழுதணும், ஓகேவா? நோட்டில் மட்டும் எழுதுங்க. Your husband where working? N husband பெங்களூரில் இன்ஜினியராக இருக்கார். நல்லா இருக்கிறேன் சிஸ்டர். வீட்டில் அனைவரும் நலம் சிஸ்டர். Super, okay. அப்படியா சிஸ்டர்? Okay okay. ம் ம் குட்டி ஸ்கூல் சேர்த்து விட்டீங்களா சிஸ்டர்? அதுக்குள்ளேயா ப்ரோ? இப்போ தான் ரெண்டு வயசு ஆகுது, ரெண்டரை வயசே ஆகுது. அவனை ஸ்கூல் சேர்க்க நாலு வயசு ஆகும்.
அம்மா நானா விட்டா.
இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்குது. ரெண்டு இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஸ்கூல் சேர்க்குற மாதிரி இருக்கும்.
அம்மா பொம்மை எங்க?
பொம்மையை தான் மேலே போட்டு பேனா போட்டு கிறுக்கி வச்சிருக்கேன். அப்புறம் எங்கேருந்து பொம்மை வரும்? ம். பட்டோ, அப்படி கிறுக்க கூடாது. கிறுக்குனா பேப்பர் கிழிஞ்சிரும்.
One, three, three, M,
நீங்கள் பெங்களூர் போகலையா? போகணும் ப்ரோ.
One, two, three, four, three.
ம். <laughs> அப்படியா சிஸ்டர்? ஓகே. நீங்கள் படிக்க சொல்லி கொடு கொடுத்தீங்க, அதனால தான் கேட்டேன் சிஸ்டர். இல்லை இல்லை, அவனுக்கு சொல்லலாம் தெரியுமா? பிசிடி சொன்னால் சொல்லுவான், ஆனா அவனா சொன்னால் சொல்லுவான், ஒன் டூ த்ரீ எல்லாமே சொல்லுவான். ஸோ அதனால் நோட்டில் போட்டு கிறுக்கிட்டு இருக்கான். ம். எவ்வளோ சின்சியராக படிக்கிறான் மட்டும் பாருங்கள். எத்தோ குட்டி தங்கப்பிள்ள, என்ன எழுதுறீங்க காமிங்க. எவ்வளோ அழகாக எழுதியிருக்கான் பார்த்தீங்களா? கீழே வைங்க, கீழே வைங்க. எவ்வளோ அழகாக படிக்கிறான் பார்த்தீங்களா? இதுதான் ஒன் டூ த்ரீயா ஏபிசிடி பொம்மை எல்லாம் வரைஞ்சிருக்காரு. எவ்வளோ குட் பாயாக இருக்கான் பாருங்க. ம், எழுதுங்க. I like Bangalore because I was in three years. ஓ அப்படியா? Okay okay, super. எழுதப்பட்டோம் எழுதப்பட்டோம்.
அம்மா பொம்மை இல்ல.
பொம்மை எங்க கிறுக்கி வச்சிருக்கிய பொம்மை தலையெல்லாம்?
இல்லையா, அந்த பொம்மை போட்டு.
ம். தங்கப்பிள்ளை ஆ போடுங்க. Okay bye. Okay bye bro, bye bye bye, good night, bye. சரி சரி, எழுதுங்க.
அம்மா நானே போட்டேன்.
Super super super.
அம்மா தாலேக்கா.
ம் ம் சரி சரி, நான் எடுக்கிறேன், அம்மா எடுக்கிறேன், வா உட்காரு, எடுத்து வரேன்.
அம்மா
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு.
அம்மா போட்டா.
ஓகே பாய். எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. பாய், குட் நைட் சொல்லு.
அண்ணா போங்க.
குட் நா. ஓகே ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய் பாய்.
நான் போங்க.